அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் குறித்து கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த பகுதியிலே கழக தொண்டர்களை இணைத்து பயிற்சி என்கிற பேரிலே அவர்களுக்கெல்லாம் அறிவுரை, ஆலோசனை, தேர்தலில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்ற நிலைப்பாடு குறித்து விளக்குவதற்காக பகுதி பகுதியாக மண்டலம் வாரியாக பல்வேறு நிலைகளிலே கலந்துரை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய வடக்கு மண்டலம்னா ஏறத்தாழ 8 வருவாய் மாவட்டங்கள். எங்கள் கட்சியினுடைய மாவட்டம் என்று எடுத்துக்கொண்டால் 15 கட்சி மாவட்டங்கள். தொகுதி என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 47 சட்டமன்ற தொகுதி. அதாவது ராணிப்பேட்டையிலிருந்து ஆரம்பித்து சேலம் வரைக்கும் இருக்கிற இடைப்பட்ட 8 தொகுதி 8 வருவாய் மாவட்டத்தை சம்பந்தப்பட்ட 47 சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில் நேரடியாக தேர்தல் பணியாற்றுபவர்கள் BLA 2, DDA, BLC. இப்போ பூத்து கமிட்டி அதுக்கு மேலே சொல்கிறதா இப்போ பிஎல்சின்னு சொல்கிறோம். பூத் லெவல் கோஆர்டினேட்டர், அதனால தான் பிஎல்சி. இது ஏறத்தாழ 47 தொகுதியில் 1,50,000 பேர் இந்த தேர்தல் பணியில் நேரடியாக ஈடுபடுகிறார்கள். நான் சொன்ன கேட்டகரி. சில தொகுதியில் பார்த்தாக்கா தொகுதியின் அடிப்படையில் 300 பூத்து இருக்கும். 300 பூத்து இருக்கிற இடங்களை பார்த்தீங்கன்னா 3000 பேர் இதில் வந்துடுவாங்க. ஏன் 310னாக்கா 3100 வந்துடுவாங்க. அந்த அடிப்படையில் ஆவரேஜ் கணக்கெடுத்து பார்த்ததில் 1.5 லட்சம் பேர் இந்த நேரடியாக தேர்தல் பணியில் ஈடுபடுபவர்கள். அதனால் முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய வடக்கு மண்டலத்தில் மையப்பகுதியாக இருக்கிற இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். நம்முடைய மாவட்டத்தை பற்றி உங்களுக்குலாம் தெரியும். நேரடியாக அது எல்லாமே நேஷ்னல் ஹைவேஸிலே இருக்கிற தொகுதி எல்லாமே. நீங்கள் ஆம்பூர் எடுத்தாலும் நேஷ்னல் ஹைவேஸ் தான், வாணியம்பாடி எடுத்தாலும் நேஷ்னல் ஹைவேஸ் தான், ஜோலார்பேட்டை எடுத்தாலும் நேஷ்னல் ஹைவேஸ் தான். திருப்பத்தூர் நேஷ்னல் ஹைவேஸில் இருக்கிற ஒரு பெக்யூலரான மாவட்டம் நம்முடைய மாவட்டம். ஆனால் பல்வேறு நிலைகளில் இடங்கள்லாம் தேர்வு செஞ்சு எல்லா வசதி வாய்ப்புகளும் கூட எங்கே கிடைச்சதுன்னு சொன்னால் அந்த நீலகிரி ஏலகிரியை ஒட்டி இருக்கிற இந்த மண்டலவாடியில் தான் இந்த இடம் கிடைத்தது. இதுக்கு அனுமதி பெறுவதற்காக 8/1/2026 நம்முடைய மாவட்ட செயலாளர் தேவராஜ் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், காவல்துறை இடத்தில் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்தார்கள். 8/1/2026 கொடுத்தாங்க. ஜனவரி மாதத்துலேயே கொடுத்துட்டாங்க. அவங்க அனுமதி வழங்குகிற பொழுது 17 வகையான கண்டிஷன் போட்டு தான் அவங்க அனுமதி வழங்கும்னு சொன்னாங்க. இதுதான் காவல்துறை கண்காணிப்பாளர் திருப்பத்தூர் உட்கோட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தோட செயல்முறை. சௌமியா டிபிஎஸ் காவல்துறை கண்காணிப்பாளர் 17 கண்டிஷன் போட்டு இந்த கடிதத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. இது ஃபில்ஃபில் பண்ணால் கம்ப்ளீஷனாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தாங்க. அதில் முதல்ல வந்து 1.5 லட்சம் பேர் உட்கார அளவுக்கு தேர்வு செய்வதற்கு இடம் தேர்வு செய்யணும்னாங்க. இந்த காவல்துறையை நாங்கள் அந்த இடத்த பார்த்துட்டு இல்லை இது போதுமான அளவு 1.5 லட்சம் பேர் உட்காரலாம் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு இந்த அரங்கம், இந்த திறந்தவெளி அரங்கம் அமைப்பதற்கு மட்டும் 45 ஏக்கரா தனியார் இடத்துல ஒப்புதல் கடிதம் வாங்கி அந்த இடத்த தேர்வு செய்து அதை நாங்கள் வந்து சமப்படுத்தி அதில் 1.5 லட்சம் உட்காருவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதில் குறிப்பாக ஒரு கடிதம் எழுத சொன்னாங்க. கர்ப்பிணி பெண்கள்லாம் அதில் வந்து கலந்துக்கூடாது, நீ கடிதம்னு சொன்னாங்க. அதனால் தேர்தல் பணியாற்றுகின்ற ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நாங்கள் நேரடியாக சொன்னோம். பொதுவாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா காவல்துறை அப்படி ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க, ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதில் முழுக்க முழுக்க நான் சொன்னேன் என்னென்ன கேட்டகரி வருவாங்கன்னு. BLA 2 வருவாங்க, BDA வருவாங்க, BLC வருவாங்க. இதில் வந்து கர்ப்பிணி பெண்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நேரடியாக பப்ளிக் மீட்டிங்காக இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுங்க. இதில் வந்து நேரடியான பொதுமக்களுடைய பொதுக்கூட்டங்கள் அல்ல, இது ஒரு பயிற்சி ஒருங்கிணைப்பு கூட்டம் தான் இந்த கூட்டம். ஆனாலும் சில கண்டிஷன் அடிப்படையில் பார்க்குறப்ப அது போன்றவர்கள்லாம் நாங்கள் வரக்கூடாது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப மூத்த முன்னோடிகள் என்று சொல்லப்படும், கௌரவிக்கப்பட வேண்டியது தான் ஒழிய அவங்க இந்த பயிற்சிக்கு வந்து பலன் இல்லை, அவங்களாம் அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு அவங்களும் சொன்னாங்க. நாங்களும் அதை சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு தண்ணீர் வசதி ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் 1.5 லட்சம் பேர் கலந்துக்கிறோம். ஆனால் 6 லட்சம் குடிநீர் பாட்டில் வந்து ஒரு ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு அந்த தொகுதிக்காக தனித்தனியாக நாங்கள் இந்த இடம் தேர்வு செய்யப்படப்பட்டிருக்கிறது. பாக்ஸ் பாக்ஸ் தான். அதனால் 6 லட்சம் தண்ணீர் பாட்டிலை வந்து இந்த 1.5 லட்சம் பேர் பயன்படுத்துவதற்காக அந்தந்த பாக்ஸில் வச்சுருக்கிறோம். இது நேரடியாக கிடையாது, தொகுதி வாரியாக போடப்பட்டிருக்கிற பாக்ஸ். 1 2 3 அந்த இது எடுத்துவாங்க, அது உள்ளே இருக்குது பாருங்க. பாக்ஸுக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டுருவோம் பாரு, அது அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு தொகுதிக்கும் தனித்தனி பாக்ஸ். 47 தொகுதிக்கும் 47 தொகுதிக்கு எந்தெந்த தொகுதி அப்படின்னு இலக்கணம்லாம் இது வர வச்சு நாங்கள் அப்படி போட்டிருக்கிறோம் பாருங்கள். 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர்னு. இது பற்றி அப்படியே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், 1ஆம் நம்பர் அரக்கோணம், 2ஆம் நம்பர் அணைக்கட்டு, 3ஆம் நம்பர் வேலூர், 4ஆம் நம்பர் காட்பாடி, 5ஆம் நம்பர் மேட்டூர், 6ஆம் நம்பர் கிருஷ்ணகிரி அப்படின்னு எல்லாத்துக்கும் 47 தொகுதிக்கு 47 பாக்ஸ் போட்டுக்கிறோம். இந்த ஒரு ஒரு பாக்ஸில் தான் அவளுக்கு தேவையான குடிநீர் வசதிகள், அதான் சொல்கிறோம் 6 லட்சம் பாட்டில்கள் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். வருவளுக்கு சிற்றுண்டி ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு சிற்றுண்டி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒரு ஒரு பேக்கில் நாளைக்கு பார்த்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான ஒரு சிறிய உணவு என்ற அடிப்படையில் எல்லாமே இருக்கும். அதில் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடிநீர் பாட்டில் அதில் ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ட்ரை ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க பார், அது மாதிரி பொருள்கள்லாம் அதில் பிஸ்கெட்டு, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் வந்து மல்லாட்டை பர்பி, இதை மாதிரி வந்து சத்துணவு, அதுக்கு பேர் சத்துணவு, அவைகளெல்லாம் அடங்கிய ஒரு பை வந்து எல்லா ஒரு ஒரு நாற்காலியிலும் அது வந்து இடம்பெற்றிருக்கும். அதனில் கழிப்பிட வசதி, இந்த வந்திருக்கிற கூட்டத்திற்கு கழிப்பிட வசதி செய்யணுன்றதுக்காக 400 மொபைல் டாய்லெட். அது ஏற்கனவே நாங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப பழக்கம். நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து தேவராஜுக்கு உதவி செய்யறதுக்காக வந்திருக்கோம். இந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர். நாங்கள் அடிக்கடி நமக்கு விசேஷங்கள் லட்சக்கணக்காக கூடுறதால டெம்பரவரி இந்த மொபைல் டாய்லெட் அதை நான் வந்து எல்லாத்தையும் அது நாங்கள் வந்து ஏற்பாடு வச்சுருக்கிறோம். இது அந்நியில் 1.5 லட்சம் பேர் இருக்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக வேன் பஸ்களில் தான் வர முடியும். அதனால் 7 இடங்களில் வந்து அதை நாங்கள் தேர்வு செய்து இடங்களை ரெடி பண்ணியிருக்கிறோம். அது ஏறத்தாழ ஒட்டுமொத்தமாக 160 ஏக்கரா இந்த பஸ்ஸு வேனை நிறுத்துறதுக்கு மட்டும் 7 இடங்களில் தேர்வு செஞ்சு 160 ஏக்கரா தனியார் இடங்களில் அனுமதி பெற்று அவைகளை வந்து ஏற்பாடு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இதனில் மருத்துவ வசதி செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு தற்காலிக மருத்துவமனையை உருவாக்கினுக்கிறோம். அதில் வந்து கார்டியாலஜியிலிருந்து நியூராலஜியிலிருந்து என்னென்னலாம் ஸ்பெஷல் டாக்டர்ஸ்லாம் இருக்கலாம், அது முதலுதவி உடனே மருத்துவம், இது பண்ணுறவங்களே வந்து ஒரு மினி ஹாஸ்பிட்டல் அதை வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதில் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 25 டாக்டர்ஸு, அவங்களுக்கு வேண்டிய செவிலியர், கம்பவுண்டு, இசிஜி, அல்ட்ராசவுண்டு எல்லா ஏற்பாடும் வந்து அந்த மருத்துவமனையில் வந்து இயங்கும். அதுக்கு வேண்டி அது இல்லாத அவசர சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் வண்டிகள், ஏன்னா இங்கே அவனுக்கு மாவட்ட மருத்துவமனை இருக்கிறது.
இது முதலுதவி அடிப்படையில் எடுத்தாலும் கூட அவசர பிரிவுக்கு போகணுன்றதுக்காக இங்கே வந்து நம்ம வந்து ஆம்புலன்ஸ் வண்டியும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அது என்ன, இது சம்மந்தப்பட்ட துறைகளிடத்தில் மறுப்பில்லா சான்று என்ஓசி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இபியில் மின்சாரத்துறையில், அதே போன்ற வாகனங்கள் வருவதற்காக நெடுஞ்சாலை துறையில், அப்புறம் ஒன்று தேசிய நெடுஞ்சாலை போகிறதால அவங்களுடைய என்ஓசி, அப்புறம் வந்து உங்களுக்கு தீயணைப்பு துறையின் மூலமாக என்ஓசி வாங்குறது மாத்திரமில்லாத ஏறத்தாழ 12 வண்டிகள் வந்து ஃபயர் வண்டிகளை கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அரசு ஃபயர் இன்ஜின் தான், அதையும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறோம். அதே போன்று சுகாதாரத்துறை சார்பாக அவரிடத்தில் மறுப்பில்லா சான்று, அதனில் நம்முடைய வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட எப்பயும் சான்று வாங்கணும், அதை வாங்கியிருக்கிறோம். இதில் நான் பொறுப்பு வகிக்கிற பொதுப்பணித்துறை, ஒரு முதலமைச்சர் வரணும்னு சொன்னால் ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். மேடையிலிருந்து நான் கட்டுற பேனர்லேருந்து காற்றடிச்சாலும் சரி பொதுமக்களை பாதிக்கக்கூடாதுன்ற அடிப்படையில் ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆக அத்தனை சர்டிஃபிகேட்டும் நாங்கள் பூராவுமே வாங்கியிருக்கிறோம். பூரா அந்த சர்டிஃபிகேட் தான் அது முழுசும். ஆனால் அவைகளையும் வந்து முறையாக நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். ஆனால் இதிலிருந்து என்னென்னா, நாங்கள் அரசாங்கமே, நாங்கள் எங்களுடைய அரசாங்கமாக இருந்தாலும் பொலிட்டிக்கல் பார்ட்டி என்பது வேறு, அரசாங்கம் என்பது வேறு. ஏன்னா அந்த அடிப்படையில் வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி சார்பாக தான் இதை நடத்துகிற காரணத்தினால் இதில் எங்கள் கட்சியுடைய தலைவர் அதே நேரத்தில் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கலந்துக்கிற காரணத்தினால் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் விதிகளுக்கு உட்பட்டு இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நம்முடைய பாசமுள்ள பத்திரிகை மேல் நீங்கள் ஏதாவது ஒரு எங்களுக்கு உபயமாக ஒரு ஆலோசனை சொன்னால் கூட அதையும் நாங்கள் எடுத்து நம்ம மனசில் வச்சுக்கின்னு அதையும் வந்து சிறப்பாக நாளை தினம் செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாளை தினம் காலையில் வந்து முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து ரயிலில் தான் புறப்பட்டு ஜோலார்பேட்டை ரயில்வே ஜங்ஷன் வந்து இறங்குறாரு. அதுக்கு பின்னால் வந்து அரசு விருந்தினர் மாளிகையில் போய் தங்குறாரு. மாலையில் வந்து அங்கேருந்து புறப்பட்டு நேரடியாக இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டு இந்த தேர்தல் பணியிலே நேரடியாக ஈடுபடுகிற கழக தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு, அதே நேரத்தில் ஒரு தொகுதியில் ஒரு 15, 16 என்ற அடிப்படையில் ஒருங்கிணைப்பாளர்களை நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒரு தொகுதினாக்கா ஒரு 16 பேர் 17 பேர் இந்த ஓட்டின் அடிப்படையில் ஒருங்கிணைப்பாளர் போடப்பட்டு அந்த ஒருங்கிணைப்பாளர் ஒருத்தருங்கிட்ட 4 பேர் 5 பேர் வந்து தேர்தல் பணியை மானிட்டரிங் பண்ணுறதுக்கு போடப்பட்டு அது பகுதி பகுதியாக ஒரு தொகுதி 20 பூத்து, 25 பூத்து, 10 பூட்டு, 15 பூட்டுன்னு அங்கே இருக்கிற ஜாகிரபி அடிப்படையில், நில அடிப்படையில் அதெல்லாம் பிரிக்கப்பட்டு அவைகள்லாம் வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள், எங்கள் கழகத் தலைவர் அவர்கள் இந்த பயிற்சியில் என்னென்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அந்த அறிவுரையை ஏற்று தேர்தலுக்கு போகிறதுக்கு இது ஆயத்தமாக இருந்தது. இது முதல்ல ஃபஸ்ட்டு டேக்கப் ஆகணும் இல்லை தேர்தலில். அதுக்காக இது மாதிரி பயிற்சிகள் பெறுகிற பொழுது கீழே நேரடியாக தேர்தல் பணியாற்றுகிற தொண்டை வந்து நம்முடைய கழகத் தலைவர் பார்த்துட்டு அந்த உத்வேகம், அந்த அடிப்படையில் தேர்தல் பணியாற்றுகின்ற முதல் கட்ட பணிகள் தான் இந்த பணி. இந்த முதல் கட்ட பணியில் சிறப்பாக இந்த பயிற்சி மாநாடு, இப்படி சொல்லணும்னா இது மண்டல ஒரு மாநாடு தான், நம்ம வடக்கு மண்டல மாநாடு. அந்த மாநாடு சிறப்பிப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் நல்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஐயா, இப்போ அவர் ரோட் ஷோ எல்லாம் நடத்துறாரு வரும்போது திருப்பத்தூர்லேருந்து வராரு, சுற்றுலா மாநிலம்.
பொதுவாக வந்து ரோட் ஷோ நடத்துறதுன்றது நம்ம எப்பவுமே சொல்கிறது இல்லை. தலைவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இறங்கி மக்களை நேரடியாக வந்து பார்த்து கை குலுக்கிட்டு அவங்களுடைய பட்டிஷன்லாம் கொடுத்தா போவார். அது மாதிரி வந்து 3 இடங்களில் 3 பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். திருப்பத்தூர் நகரப்பகுதியில் ஒரு பகுதியாகவும், இன்னொரு பகுதி வந்து ஜோலார்பேட்டை வந்து ஒரு பகுதியாகவும், இன்னொன்று பொன்னேரி என்று சொல்லப்படுகிற இந்த ஏலகிரியை ஒட்டி இருக்கிற இந்த பகுதியில் வந்து 3 பகுதியாக பிரித்து மக்கள் வரவேற்பு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது வந்து பொதுமக்கள் வரவேற்பு கொடுப்பாங்க. ஏன்னா கழகத்தில் நேரடி தேர்தல் பட்டவங்களாம் இங்கே வந்துடுறாங்க. இப்போ அங்கே இருப்பவங்களாம் பப்ளிக் தான், அந்த பொதுமக்கள் தான். அந்த பொதுமக்களுடைய பொறுத்தளவுக்கு மக்கள் வந்து நேரடியாக எப்போ, ஏன்னா முதலமைச்சர் தெரியும், 4 பேர் பெட்டிஷன் வச்சுனா கூட கீழே இறங்கி பெட்டிஷன் வாங்கி தான் வேலையே வருவார் எப்பயும். அப்படி ஒரு பண்பட்ட ஒரு முதலமைச்சர் அவர். அதனால் அந்த 3 இடங்களில் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதே போல் இங்கே ஆடிட்டோரியத்தை பொறுத்தளவுக்கு நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் ப்ரெஸ்ஸு அவர்களுக்கும் வந்து நாங்கள் தனியாக வந்து ஒரு இடம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். பொதுவாகவே வந்து இது மாதிரி கட்சி நிகழ்ச்சி நடத்துகிற பொழுது சில நேரங்களில் இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து நம்முடைய தொலைக்காட்சி நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தனி இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது சம்மந்தமாக நீங்கள் யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்று என்கிட்ட பாஸ் கேட்டால் கூட கொடுத்துருவோம். அப்புறம் எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலன்னு ஏதாவது உள்நோக்கத்தோடு எங்களை சொல்கிறத விட நாங்கள் திறந்த வெளி புத்தகமாக தான் இருக்கிறோம். அந்த சம்மந்தப்பட்ட பத்திரிகை நண்பர்கள் வந்து பாஸ் கேட்டாங்க, நாளை காலையில் அவளுக்கு பாஸ் கொடுப்போம். அது மாதிரி நீங்கள் வந்து ஆளுக்கு ஒரு வண்டி எடுத்துன்னு வந்து உள்ளே நிறுத்த முடியாது, ஏன்னா இடம் குறுகிய இடம். ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து டூ வீலராக இருந்தாலும் சரி, வேனாக இருந்தாலும் சரி, வருவதாக இருந்தாலும் 2 ஒரு பாஸுகள் வந்து கார் பாஸு கூட கொடுக்கலாம், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சார், திருப்பத்தூர்ல இன்னைக்கு
இது ஆம்பூர்ல எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. அப்ப அவர் இப்ப சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வந்து தேர்தல் பெண்கள் உரிமை தொகையை வந்து 5000 ரூபாய் ஸ்டாலின் கொடுத்திருக்காரு, அவர் தேர்தல் தோல்வி பயத்துல கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
எதிர்கட்சி தலைவர் என்ன எங்களை பாராட்டுவாரா?
இல்ல, திடீர்னு இப்ப கொடுத்திருக்காரு.
சட்டமன்றத்தில் திடீர் என்று அவர் கண்ணுக்கு தெரியும். பணத்தெல்லாம் திடீர்னு எடுத்துலாம் பேங்கெல்லாம் போட முடியாது, கையில் கொடுக்கறது இல்லை. இந்த பணம் முழுக்க முழுக்க இன்றைக்கு அந்தந்த கணக்கில் வங்கிக்கு பணம் போயிருக்கிறது. ஏற்கனவே மகளிர் உதவித்தொகை என்றைக்கு நாங்கள் ஆரம்பித்தோமோ, ஏற்கனவே முதல் கட்டமாக 1,16,00,000 கொடுத்தோம். அதுக்கு முன்னால் 1,31,00,000 இரண்டாவது கட்டமாக தகுதி உள்ளவர்களை தேர்வு செஞ்சு 1,31,00,000 குடும்பங்களுக்கு ஏற்கனவே வங்கிகளுக்கு தான் போயிருக்குது. ஆனால் ஏற்கனவே வங்கிக்கு போனால் எல்லாம் திட்டமிடப்பட்ட ஒரு அரசாங்கம் எந்தெந்த தேதியில் வங்கிக்கு பணம் அனுப்புறது, எவ்வளோ அனுப்புறது திட்டமிட்டு தான் பண்ண முடியும். இது ஒன்று திடீர் சாம்பார், திடீர் கத்திரிக்காய், திடீர் பிரியாணி போட முடியாது. இதை
எந்த ஒரு நிகழ்வு வேண்டுமானாலும் முதல்ல வந்து அறிவித்து செய்வாரு. இப்ப திடீர்னு அறிவிக்க வேண்டிய காலகட்டம் என்ன சூழ்நிலை?
ஏங்க, ஒரு முதலமைச்சர் அதை செஞ்சுட்டும் சொல்லலாம், புரியுதுங்களா, சொல்லிட்டும் செய்யலாம். அது அவருடைய தனிப்பட்ட முதலமைச்சருடைய அவருடைய உரிமை. அது நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு எதிர்கட்சிக்காரர் 17ஆம் தேதி சட்டமன்றம் கூடுது, அங்கே கேள்வி கேட்க சொல்லுங்க, அதுக்குரிய பதில் நான் கட்டாயம் கொடுப்போம்.
ஐயா இன்னைக்கு அந்த
ஒன்றும் மாற்றுக்கிறது.
ஐயா இன்னைக்கு பெண்கள் மத்தியில வந்து இந்த 5000 காலையில விழுந்த உடனே அவங்களுடைய புன்னகையை பார்த்தா மெய்சிலுக்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களே இப்ப சொல்லியிருக்காங்க. இப்ப நாங்க சமீபத்தில் இப்ப போய் பேட்டி எடுத்துட்டு வந்தோம். இப்ப பேட்டி எடுத்துட்டு வந்தோம். பேட்டி எடுத்துட்டு வரும்போது அவங்களே சொல்றாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது, முதலமைச்சருக்கு நாங்க பாராட்டுறோம்னு சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
திருவண்ணாமலைக்காரன் நான் இங்கே இருக்கிறேன். இதை மாதிரி பணம், ஏன்னா நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட 5 தினங்களாக தொடர்ந்து இங்கே திருப்பத்தூர்லேயே நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு காலையில் 11 மணிக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்ன்றதுக்கு நான் என்ன பண்ணேன், என் சொந்த தொகுதி திருவண்ணாமலைக்கு ஒரு ஃபோன் அடித்தேன். எப்போ 5000 பணம் வந்து முதலமைச்சர் வந்து மகளிர் உரிமைத்தொகை, கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை 5000 ரூபாய் வந்து லம்சமாக போட்டுருக்கிறார். என்ன மக்கள் மத்தியில் என்னக்கா, நீங்கள் தெரு தெருவா எல்லாம் போகிறாங்க, ஸ்வீட் கொடுத்துருக்குறாங்க மகளிர், நம்மளை யார் கேட்குறாங்க? மகளிரே எல்லா தெருவிலையும் ஸ்வீட் கொடுத்துருக்குறாங்க, இனிப்பு வழங்கி கொண்டிருக்கிறாங்க, லட்டு வழங்கி கொண்டிருக்கிறாங்கன்ற செய்தி தான் என் தொகுதியிலேருந்து எனக்கு வந்தது. சரி, அங்கே தான் காட்டின்னு சொல்லி நேரடியாக என்ன பண்ணேன், ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஃபோன் போட்டேன். இதை பற்றி என்னப்பா இங்கே மேலத்தாளம் தான் போகிறோம், நம்மளே இல்லை பெண்கள் நம்மளை ஒதுக்கிட்டு அதை பூராவுமே மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு செய்ய. இதுதான் தமிழ்நாடு முழுதும். உதாரணம் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சொன்னேன், ஒன்று என் சொந்த மாவட்டத்தை சொன்னேன். இதுதான் தமிழ்நாடு முழுதும். மகளிருக்கு வந்து தன்னுடைய சுய தேவைகளை பூர்த்தி கொள்வதற்கு இந்த பணம் வந்து அவங்களுக்கு பெரிதும் உதவுது. அதை கிரிட்டிசிசம் பண்ணுறவன் அது யாரோ ஒரு பணக்காரனாக இருப்பான். நடுத்தர குடும்பத்தில் இருப்பவர்களோ இந்த பணத்தை எதிர்பார்த்து தான் குடும்பம் நடத்த வேண்டும் என்கிற குடும்பம் இருக்குதே, அவளுக்கு இது பெரிய தொகை.
5000 ரூபாய் பெரிய தொகை தானே. அதனால் அது ஒரு மகிழ்ச்சியாகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. ஒன்று மாத்திரம் புரிஞ்சுக்கணும், எடப்பாடி யாரும் புரிஞ்சுக்கணும், எடப்பாடி வகைராவும் புரிஞ்சுக்கணும். ஏதோ இந்த பணம் என்ன 1000 ரூபாய் பணத்தை வந்து இந்த 5000 ரூபாய் பணத்தைன்றது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓட்டு போடுறவங்க மட்டும் இதை கொடுக்குற மாதிரியும் அப்படி அல்ல. இதில் கட்சி பாகுபாடு பார்க்குறாரா? எதுவும் கிடையாது. அல்லது ஏதாவது மத பாகுபாடு பார்க்குறாரா? அதுவும் கிடையாது. ஜாதி பாகுபாடு பார்க்குறாரா? அதுவும் கிடையாது. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிற அன்பு சகோதரிகளுக்கு இந்த பணத்தை எதிர்பார்க்கிற அல்லது தகுதி உள்ள பெண்களுக்கு 1,31,00,000 பேருக்கு அனுப்புகிறாங்கன்னா இது வாழ்த்தப்பட வேண்டியது, மகிழ்ச்சிப்பட வேண்டியது. ஆனால் அதை விட்டுட்டு போய் குறை சொல்கிறார். அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அவர் என்ன பாராட்டியாக பேசுவார், இப்படி தான் சொல்லுவார்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல கொடுத்த நிறைய விடுபட்டவங்களுக்கு வந்து இந்த இது கொடுத்தது. இந்த முகாம்னால உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அது நடத்துறதுனால நாங்கள் பயனடைஞ்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு பப்ளிக் சொல்றாங்க.
உங்களுடன் சும்மா மு.க. ஸ்டாலின்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண ஒரு பாமரன் ஒரு இபியில் போய் தன்னுடைய டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் தான் பேரில், அந்த சர்வீஸ் ஏற அவங்க தாத்தா பேரில் இல்லை அவங்க அப்பா பேர், தான் பேரில் சர்வீஸ் பண்ணணும், ஒரு அலுவலகத்துக்கு போகணும். ஒரு பட்டா மாற்றம் அது ஒரு அலுவலகத்துக்கு போகணும். சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸு போகணும், நிலம் எழுதணுன்னா மாற்றலை. இப்படி நேரடி மக்களுக்கு பயன்படுகிற பல்வேறு நிலையில் ஏறத்தாழ 16க்கும் மேற்பட்ட துறைகளை ஒரே இடத்துல ஒருங்கிணைச்சு அவங்ககிட்ட மனுக்களை பெற்று உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு பெற்றது. அதே நேரத்தில் முதலமைச்சர் வந்து அந்த முகாமுக்கு வந்த பெரும்பான்மையான மக்கள் பாராட்டினார்.
தமிழக முதல்வர் வந்து இந்த மாநாட்டுல திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு குறித்து ஏதாவது அறிவிப்புகள் வெளியிட வாய்ப்பு இருக்கா?
இது அரசு நிகழ்ச்சிக்கு அவர் வந்து வரல.
அரசு
ஏற்கனவே அரசு நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் நம்முடைய மாவட்டத்துக்கு வருகை தந்தார்கள். எனக்கு தெரிந்து இருக்கிற வருவாய் மாவட்டத்திலேயே இந்த ஜாதி சான்று வழங்குனதுலையும் பட்டா வழங்குனதுலையும் நீண்ட நாட்களாக இருந்த பல மனுக்களுக்கு தீர்வு கண்டு அந்த அரசு நிகழ்ச்சியில் எல்லா சான்றும் கொடுத்தார். ஆனால் வந்து பெரும்பான்மையான பிரச்சனைகள் இந்த மாவட்டத்தில் தீர்க்கப்பட்டிருக்கிறது. வருவது வந்து தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு மாநாடு என்கிற காரணத்தினால் அது முழுக்க முழுக்க அவருடைய உரை என்பது அறிவிப்பாக இல்லாமல் தங்களுடைய தொண்டர்களுக்கு ஆலோசனை வழங்குகிற ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கும் ஒழிய அறிவிப்பு நிகழ்வாக இருக்காது.
ஐயா, இது திமுகவின் 26வது 2026 வெற்றி மாநாடா இருக்கும் ஐயா.
ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்கள். ஆளுநர் அவர்களுக்கு பதில் சொன்ன மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார், வெல்வோம், மீண்டும் வருவோம், மீண்டும் மீண்டும் வருவோம்னார். அதனால் நம்பிக்கை தான் வாழ்க்கையே. நம்பிக்கைலாம் வாழ்க்கை கிடையாது, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நாளைக்கு நம்ம உயிரோடு இருப்போம்னு நினச்சா தான் இன்றைக்கி செயல்படுவோம், எல்லாம் செயல்பட மாட்டோம். அதனால் அந்த அடிப்படையில் மீண்டும் ஆட்சி வருவது என்பது உறுதி செய்யப்பட்டது.
1.5 லட்சம் பேருக்கு இவ்வளவு அனுமதி பெற்று ப்ரோக்ராம் பண்றீங்க சார். 1.5 பேருக்கு இவ்வளவு அனுமதி பெற்று தரை சான்றிதழ்லாம் பெற்று அனுமதி பிரகாரம் நடத்துறீங்க. ஆனா 5000 பேர் கலந்துங்கன்னா அதுல ஒருத்தர் செத்துட்டா சார் டிவி கேட்கல இன்னைக்கு சார். அது ஏன் சார் அந்த மாதிரி பர்மிஷன் வாங்க?
வருத்தப்பட வேண்டிய விஷயம், வேதனைப்பட வேண்டிய விஷயம். அது சம்பந்தப்பட்ட துறை சம்பந்தப்பட்ட அலுவலர் அது மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பார்.
சார், தமிழக வெற்றி கழகம் வந்து தலைவர் வந்து அதனால அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி இன்னைக்கு சொன்னாருங்க சார்.
டிவிகேவுக்கும் சார் டிவிகேவுக்கும் டிஎம்கே தான் போட்டின்றாங்க சார்.
அதை பத்தி உங்களுடைய கருத்து? ஒரு கட்சி
அதாவது எனக்கு தெரிந்து வந்து என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் நான் ஏன்னா 13 வயதில் நான் தந்தை பெரியாரை நேரடியாக பார்த்தவன். நான் 1963 முதல் முதலாக திருவண்ணாமலை இடைத்தேர்தல் 63 இடைத்தேர்தல் நடக்கிற பொழுது நான் உயர்நிலை படித்து அப்போ அந்த தேர்தலை தலைமை தாங்கி அந்த தேர்தல் நடத்தவர் அண்ணன் கலைஞர் அவர்கள். அன்றையிலிருந்து இந்த அரசியலை பற்றி எனக்கு புரிதல் உண்டு. திமுக மையப்புள்ளி வைத்துத்தான் அந்த அரசியலே தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் திமுக தான் மையப்புள்ளி. இதை வைத்துக் கொண்டு தான் அரசியல் அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த திமுக மையப்புள்ளியை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க திமுக ஒழிக்கிறன்னுவாங்க, திமுக எனக்கு எதிரின்னுவாங்க. ஆனால் அவங்க தான் இருக்கிறது போயின்னு இருப்பாங்களே ஒழிய திமுக என்பது தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழருடைய நலனுக்காகவும் உருவாக்கப்பட்ட இயக்கம். இது நீண்டு நிலைத்திருக்கும். ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு யாருன்றது போட்டி என்பதை அவங்க ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் கேட்கணும். ஒருத்தர் யாரோ சொல்கிறார் பார், நாங்கள் தான் வந்து ரெண்டாவதுன்றாரு. நம்முடைய நண்பர் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்கிறார், திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி, இடையில இருக்கிற பேச்சே இடமே இல்லையான்றார் அவர். அதனால் இப்போ நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது அவங்க ரெண்டு பேர் யார் தாங்க நீங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கிறீங்க சொல்லுங்கன்னு கேட்கணும். முதலிடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பது என்பது அவர்கள் வாயாலே வெளிப்படுகிற ஒரு செய்தி.
திருப்பத்தூர் அந்த மாநாடு நடத்துறதுனால ஏற்கனவே வந்து வாணியம்பாடி தொகுதி அதிமுக வசம் இருக்கு. அதன் காரணமா திருப்பத்தூர் மாவட்டம் முழுக்க திமுக வெற்றி பெறுமா? உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
வாணியம்பாடி
வாணியம்பாடி அதிமுக வசம் இருக்கு. இப்ப 3 தொகுதியில் திமுக எம்எல்ஏ இருக்காங்க. இப்ப இந்த மாநாடு நடத்துறதுனால முழுமையா அந்த திருப்பத்தூர் மாவட்டம் முழுக்க திமுக கைப்பற்றுமா?
26 ஆண்டு காலமாக நான் மாவட்ட செயலாளராக பணியாற்றியிருக்கிற என்னுடைய அனுபவம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக எனக்கு அனுப்பிய அடிப்படையில் இந்த 5 ஆண்டு காலம் திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு மனு கொடுத்தால் கூட அந்த மனுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சி. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நான் மையப்படுத்தி நான் சொல்லுகிற ஒரே வார்த்தை, மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற அந்த அணிதான் இந்த 4 தொகுதியிலும் வெற்றி பெறும்.
சார், நாளைக்கு முதல்வர் வர்றதுனால பொதுமக்கள் சார், நாளைக்கு முதல்வர் வர்றதுனால பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆர்வ கோளாறுமா வருவாங்க.
கூட்டணி குறித்து நீங்க வந்து
இப்போ வந்து நீங்கள் ஆர்வ இவங்க மட்டும் தான் உள்ள அலவுடுன்றீங்க. இப்போ சப்போஸ் அவங்க வெளியே வந்து நிற்கிறதுக்கோ அந்த இதுக்கான ஏற்பாடுலாம் சிறப்பாக பண்ணிருக்கீங்களா?
எல்லாம் அதாவது நான் போகிற வருகிறவர்கள்லாம் பாதுகாப்பாக ஆங்காங்கே பேரிகேட்லாம் போடப்பட்டு நாங்கள் வச்சுருக்கிறோம். அது பொதுமக்களுக்காக போடப்பட்ட பேரிகேட்டு தானே ஒழிய அது கட்சிக்காரருக்காக போடப்பட்ட பெரிய பேரிகேட்டில். ஆனால் பொதுமக்களுடைய பாதுகாப்பு கருதி அரசு என்ற பொருளில் தான் செய்திருக்கிறோம். ஆனால் பொதுமக்களை கட்டாயம் சந்திப்பார்கள்.
2026 தேமுதிகவோட உங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை சொல்றாங்க சார். அதை பத்தி நீங்க
நான் நடத்திருக்கிறேன்னு சொல்கிறதுன்றதை வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன காரணம்னா, பத்திரிகையில் செய்தி போடுறாங்க, இந்த தொலைக்காட்சி இந்த கூட்டணியெலாம் எப்போ தலைவர்களுக்கு தலைவர் தான் பேசுவாங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இருக்கிறாரு, அந்த கட்சிக்கு தலைவர் இருப்பாங்க, அந்த தலைமை லெவலில் தான் பேசுவாங்க ஒழிய, நான் திருவண்ணாமலை ஒரு மாவட்ட கழக செயலாளர் நான். அதனால் வந்து தலைவர் என்கிட்ட அந்த பணியை கொடுத்தா நான் செய்யக்கூடியவன் தான் நான். இன்னும் அது அந்த கட்டம் வரல.
சார்
அவர் வந்து சொன்னார்னா செய்வேன் நான், இன்னும் அந்த கட்டம் வரல.
ஐயா ஐயா ஐயா, இன்னைக்கு அதிமுக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சுங்க ஐயா.
சார்
அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட்டணி கட்சி இப்போ ஒன்னா சேர்ந்தாங்க இல்லைங்களா, அமமுக. அந்த நிர்வாகிகள் யாருமே மாவட்டம் ஃபுல்லா எந்த ஒரு இதுலயும் பங்கேற்றுக்கல. என்னன்னு கேட்டா எங்களுக்கு அதிமுக அழைப்பு கொடுக்கல, அதனால நாங்க போல அப்படின்னு சொல்றாங்க.
பொதுவாகவே அந்த கூட்டணியில் இடம்பெற்றவர்களெல்லாம் பொருந்தாத கூட்டணியாகத்தான் இருக்கிறார்கள். மன ரீதியாக பொருந்தாத கூட்டணியாகத்தான் இருக்கிறார்கள்.
சார்
அது காலப்போக்கில் வந்து, ஏன்னா ரொம்ப நாளாக எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தவங்க, அது காலப்போக்கில் தான் வந்து அதுக்கு பதில் கிடைக்க முடியும். இப்பத்திய பொறுத்தளவுக்கு அது பொருந்தா கூட்டணி தான்.
சார் எல்லாமே எல்லா கட்சியும் விருப்ப மனு வாங்கிட்டாங்க தேர்தலுக்கோசம். திமுக வந்து எப்போ சார் விருப்ப மனு வாங்குறதுக்கான தேதி அறிவிக்க போறாங்க?
இப்போ
அந்த குழு வந்து 22 தேதின்னு சொல்றீங்க. அதே போல
விருப்ப மனு வாங்குறது எதுக்கு?
தேர்தல் போட்டி இருக்கு சார், விருப்ப மனு.
ஒரு தொகுதியில் வந்து அது போட்டிடுறது என்னன்றதுக்காக விருப்ப மனு வாங்குறோம் நாம.
ஆமா
என்ன தொகுதி யாரார் தோழமைக்கு எந்தெந்த தொகுதி கொடுக்கறது, திமுக எந்தெந்த தொகுதி வச்சுக்கிறது நாங்கள் அப்படின்ற இந்த கட்டமே என்ன முடியல. அது முடிஞ்சாதானே நாங்கள் வந்து திமுகவில் வந்து விருப்ப மனு வாங்கி அதில் தேர்வு செய்ய முடிய வேட்பாளரை. இன்னும் அந்த கட்டம் வரல. அதனால் அது இப்போ வந்து எஸ்ஐஆர் போயின்னு இருக்குது. பொதுவாக நான் சொல்கிறேன், எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் நான் சேர்த்து சொல்கிற ஒரே ஒரு பதில் என்னென்னா, எஸ்ஐஆர் போயின்னு இருக்குது. இன்னும் நாங்கள் வந்து அதில் ஈடுபட்டிருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ வந்து தமிழ்நாட்டில் வந்து 1,17,00,000 வாக்காளர்கள் இன்னும் உறுதி செய்யப்படாத நிலை இருக்குது. வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்ம கொடுத்துருக்கிறாங்க இல்லையா, வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததெல்லாம் நிரந்தரம் அல்ல. இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் 1,17,00,000 வாக்காளர்கள் இன்சில் தப்பு, ஆண் பெண் என்கிற அதில் வந்து தப்பு இருக்குது. 61 வயசு இருக்கிறவன்னு பார்த்தா 16 வயசுன்னு மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி சிறிய சிறிய தவறு உள்ள இருக்கிறது. இப்போ அதெல்லாம் திருப்பி கொடுத்துருக்குறாங்க, பிஎல்ஓ கிட்ட கொடுத்துருக்குறாங்க, பூத் லெவல் ஆஃபீஸில் கொடுத்து அதெல்லாம் சீர் செஞ்சுருக்கிறாங்க. அதெல்லாம் சீர் செஞ்சாதான் அந்த 1,17,00,000 வாக்கள் உறுதி செய்யப்படும். ஆக எஸ்ஐஆர் இன்னும் தொடர்ந்து போயினே இருக்குது. அந்த எஸ்ஐஆர் முடிவு பண்ணி முழு வாக்காளர் இருந்த தான் தேர்தலை சந்திக்க முடியும். தேர்தலில் ஓட்டு போடுறவங்க யார்? வாக்காளர் தானே. அந்த வாக்காளர் பணியை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். திமுகவை பொறுத்தளவுக்கு இந்த எஸ்ஐஆரில் விழிப்புணர்வோடு நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். ஏன்னா ஏற்கனவே எஸ்ஐஆர் நடந்த இடங்களெல்லாம் பாதிப்பு பல மாநிலம் உண்டு என்கிற காரணத்தினால தான் நாங்கள் ஆரம்ப காலத்தில் கொள்கை ரீதியாக எதிர்த்திருக்கிறோம், அது மாற்று கருத்தில். ஆனாலும் கூட இந்த எஸ்ஐஆர் பணியில் நாங்கள் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிற காரணத்தினால் முழு வாக்காளர் ஜாபிதா வந்தால் தான் நாங்கள் தேர்தலை பற்றியே பேச முடியும். ஆனால் இப்போ எஸ்ஐஆர் பணியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
சார், தமிழகத்துல தொடர்ந்து வந்து கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கறதா சொல்றாங்க.
சார் சார் இப்போ சார் இருங்க
அவங்கள வந்து
சார், வாணியம்பாடியில எஸ்ஐஆர்
சார் 5000 ரூபாய் சார்.
வாக்குகளுக்காக இவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
பணியில நிறைய பேர்
அதை
நீங்கள் யாராவது ஒருத்தர் கேட்டால் எனக்கு ஒரு சொல்லுங்க.
சார், வாணியம்பாடியில எஸ்ஐஆர் பணியில பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்கிறவங்களே நிறைய பேர் நீக்கப்பட்டதா ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு.
என்ன சொல்லுங்க?
வாணியம்பாடியில் உயிரோடு இருக்கிறவங்கள எஸ்ஐஆர்ல நீக்கிட்டாங்க.
வாணியம்பாடியில எஸ்ஐஆர் பணியில நிறைய பேர் நீக்கப்பட்டதா ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? உயிரோடு இருக்கிறவங்க இறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு
பொதுவாக சொல்கிறேன், நான் நினைக்கிறது இல்லை இது, அது நான் பொறுப்பல்ல. வாக்காளர் எடுப்பதோ வாக்காளர் சேர்ப்பதோ என்பது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் என்பது மாநில அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டதல்ல. அவர்கள் தான் செய்யணும். அவங்க நீக்கியே இருக்க மாட்டாங்க அப்படின்னு வாதிடவும் நான் தயாராக இல்லை. ஆனால் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. எங்கெங்கெல்லாம் வரைவு வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டிருந்தால் அவரெல்லாம் மீண்டும் 6A கொடுத்து சேர்ந்துக்கலான்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்பீல் இருக்குது. அதனால் வந்து அதை மாதிரி யாராவது இருந்தால் அவர்கள் அப்பீல் கொடுத்து சேர்த்துக் கொள்ளலாம்.
சார் சார் இடைக்கால சார் சார் இடைக்கால பட்ஜெட் தமிழகத்தில் போட போறீங்க.
நாளைக்கு எவ்வளவு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க சார் போலீசார்?
அதே ஏதாவது ஒரு சிறப்பான திட்டம் ஏதாவது கொண்டு வந்து ஏற்பாடு பண்ண முடியுமா? அதே போல சட்டமன்றம் வந்து முன்ன வந்து கலைஞராக வந்து ஒரு தகவலை கொண்டு வந்து திருப்பி அதிமுக வந்து மருத்துவமனையை மாத்திட்டாங்க. இப்ப கிண்டியில் 1200 ஏக்கரா இருக்கு. ஏதாவது ஒரு 1000 கோடியில ஒரு சிறப்பான ஒரு சட்டமன்றம் அந்த நடக்கிற அந்த கூட்டத்தொடர் மந்திரிகளுக்கு எம்எல்ஏ அறைங்க ஒதுக்கி ஏதாவது கட்ட முடியாது.
இது பொதுவாக வந்து இதுக்கு பேர் இன்ட்ரீம் பட்ஜெட்னு பேர். ஒரு ஆண்டுக்கு முழுமையாக போகிறது அது முழுமையான பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை.
இடைக்கால பட்ஜெட்
இன்ட்ரீம் பட்ஜெட்ன்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன முறை நாங்கள் ஏப்ரல் மாதம் மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தான் சம்பளம்லாம் கொடுக்கறதுக்கு பட்ஜெட் போட்டு பணம் ஒதுக்கி இருப்போம். இப்போ தேர்தல் வந்து ஏப்ரல் நடக்கும், மே மாதம் தான் வந்து மே மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட அரசு பணிகளுக்கு வந்து இன்ட்ரீம் பட்ஜெட் போடுற பழக்கம். இதில் பெரும்பான்மையாக பெரிய அறிவிப்புகள்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அதே நேரத்தில் அப்படியே அது இருக்குதுன்னு வச்சுங்களேன், நான் வெளியிட முடியுமா? கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ண முடியுமா?
முடியாது.
அது முதலமைச்சர் ஒன்று தான் நான் முடிவு பண்ண முடியும். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இன்ட்ரீம் பட்ஜெட் அதனால் முதலமைச்சராக எதையும் முடிவு செய்வார்.